பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 19 முதல் 20 வரை. சகோதர சகோதரிகளே, இயேசுவின் உடலை கோயிலின் திரைச்சீலைக்கு ஒப்பிடலாம். இத்திரைச்சீலை வழியாக திரு தூயகத்திற்குள் நுழைய நமக்கு துணிவு உண்டு. ஏனெனில் அவர் இரத்தம் சிந்தி நமக்கென புதியதொரு வழியை திறந்து வைத்துள்ளார். இதுவே வாழ்வுக்கு அழைத்து செல்லும் வழி. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். இந்த நாளிலே நீங்கள் அனைவரும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தின்படி நடக்கவும், ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த வாழ்வுக்கு செல்லக்கூடிய அந்த புதிய வழியில் நடந்து செல்லவும் ஆண்டவர் உங்களுக்கு துணையாய் இருப்பாராக. அதற்குரிய ஞானத்தையும் அறிவாற்றலையும் உங்களுக்கு கொடுப்பாராக. பிரியமானவர்களே, நீங்கள் யாராவது என்னிடம் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டுமே என்றால் இந்த ஸ்கிரீனிலே என்னுடைய மொபைல் நம்பர் கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அதில் என்னை தொடர்பு கொள்ளலாம். அல்லது நீங்கள் உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அதில் எனக்காக என்னிடம் அனுப்பலாம். நான் உங்களுக்காக ஜெபிப்பேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மை ஆசீர்வதிக்க சித்தமாய் இருக்கின்றார். நாம் அவருடைய வழியில் நடக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது, அவருடைய கட்டளையின்படி வாழ தீர்மானித்து அவருடைய கட்டளைகளை கண்ணும் கருத்துமாக கடைபிடித்து நாம் நடக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நமக்கென வைத்திருக்கக்கூடிய அந்த புதியதொரு வழியை நம்மால் கண்டுகொள்ள முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, வாழ்வுக்கு செல்லக்கூடிய வழி மிகவும் குறுகியதானது, சாவுக்கு அழிவுக்கு செல்லக்கூடிய வழி மிகவும் அகன்றது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. இந்த நாட்களிலே அநேக மக்கள் எளிதாக பயணம் செய்யும்படியாக அகலமான வழிகளிலே கடந்து சென்று கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் செல்லக்கூடிய அந்த பாதைகள் அவர்களுக்கு நிலை வாழ்வை தராது என்பதை அறியாதபடி வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படி ஒரு அனுபவம் இருக்கலாம். ஆண்டவரை விட்டு வழி விலகி சென்று, பரிசுத்த திருத்தலத்தை விட்டு நீங்கள் வழி விலகி சென்று, பரிசுத்தமான ஆண்டவரை தேடாதபடி உலக பூர்வமாக சென்று எல்லா கடவுளும் ஒரே கடவுள்தான் என்று சொல்லி நீங்கள் அங்கும் இங்கும் அலைந்து திரிந்து கொண்டு இருப்பீர்கள் என்றால் உங்களுடைய அமைதியை துளைத்து விடுவீர்கள். நீங்கள் ஆண்டவர் உங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய இந்த புதிய வழிக்குள் கடந்து செல்ல முடியாது. பிரியமானவர்களே, இயேசுடைய இரத்தத்தினால் நாம் மீட்பு அடைந்து இருக்கின்றோம். 1 யோவான் 1வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயேசு கிறிஸ்துடைய இரத்தம் சகல பாவங்களில் இருந்து நமக்கு விடுதலை கொடுக்கும் என்று சொல்லி, அவருடைய மாசு மறுவற்ற இரத்தம், அந்த பரிசுத்த இரத்தம் நம்மை சுத்திகரித்து அந்த புதியதொரு வழிக்குள் நம்மை அழைத்து செல்லுகின்றது. திருவழிப்பாடு 21:5 வாசித்து பாருங்கள். இதோ நான் சகலத்தையும் புதியதாக்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கின்றார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்துவிட்டார் என்றால், ஆண்டவர் உங்களுக்குள் குடியிருக்கிறார் என்றால், உங்களால் எளிதாக அந்த புதிய வழியை கண்டுகொள்ள முடியும். அந்த புதிய வழியிலே இருள் இருக்காது, அந்த புதிய வழியிலே திகில் இருக்காது, அந்த புதிய வழியிலே கஷ்டம் இருக்காது, பசி இருக்காது, வேதனை இருக்காது, துன்ப துயரங்கள் இருக்காது. அங்கே வான தூதர்களையும் பரிசுத்தவான்களையும் பரிசுத்தவாதிகளையும் நீங்கள் தரிசிக்க முடியும், கண்டுகொள்ள முடியும். பிரியமானவர்களே, 1 யோவான் 1வது அதிகாரம் 4வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். அவரிடம் வாழ்வு இருந்தது, அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாய் இருந்தது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் மட்டுமே அந்த வாழ்வு இருந்தது. அந்த வாழ்வை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதை கண்டுபிடித்து அந்த வாழ்வுக்குள் கடந்து சென்றவர்கள் மிகவும் மிகவும் சில பேருதான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் மோட்சத்தில் ஆண்டவர் நமக்காக ஆயத்தம் செய்து வைத்திருக்கக்கூடிய இடத்தில் மிகவும் குறைவான நபர்களே இருக்கிறார்கள். அநேக மக்கள் அகன்ற பாதையின் வழியாக சென்று அந்த நரகத்திற்குள் போகிறார்கள். தன்னுடைய ஆத்மாவை குறித்து கவலைப்படுவது இல்லை, தன்னுடைய உடலை குறித்தும் சரீரத்தை குறித்தும் மட்டுமே கவலைப்பட்டு வெளிப்புறமாக அலங்காரம் செய்து கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள். மற்றவர்களை கவர்ந்து மற்றவர்களின் பாவத்தில் விழ வைத்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு தங்கிவிட்டார் என்றால் நமக்கு இந்த உலக காரியங்கள் எல்லாம் நம்மை பாதிக்காது. நம்மால் இந்த உலகத்திற்கு பின்பாக செல்ல முடியாது. நீங்கள் போராடி ஒரு வெற்றியை பெறுவதை போல நீங்கள் ஆன்மீகத்திலே போராடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 6வது வார்த்தை வாசித்து பாருங்கள். இயேசு தோமாவிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியாய் அன்றி எவரும் தந்தையிடம் செல்ல முடியாது. நமக்கு வழியாய் இருக்கக்கூடியவர், நமக்கு உண்மையாக இருக்கக்கூடியவர், நமக்கு வாழ்வாக இருக்கக்கூடியவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கின்றார், நம்மோடு பயணித்துக் கொண்டு இருக்கின்றார், உயிருள்ள தெய்வமாய் நற்கருணையில் இருக்கின்றார். அவர் அந்த நாளில் உங்களை அழைக்கின்றார். என் மகனே, மகளே, உனக்கு புதியதொரு வாழ்க்கையை, புதியதொரு வழியை, புதியதொரு கதவை நான் திறந்து வைத்திருக்கின்றேன். இந்த நாளில் நீ விருப்பப்பட்டு அங்கு வந்தால் நான் உன்னை அழைத்து செல்வேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஏனென்றால் நாம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், வாழ்ந்திருக்க வேண்டும், அழிவான பாதைக்கு சென்றுவிடக் கூடாது என்பதுதான் அவருடைய விருப்பமாக இருக்கின்றது. எனவேதான் அவர் அழகாக தன்னுடைய சீடர்களை நோக்கி சொன்னார். யோவான் நற்செய்தி 10வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையிலே சொல்லப்பட்டு இருக்கின்றது, திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்கும் அன்றி திருடர் வேறெதுக்கும் வருவது இல்லை. ஆனால் நான் அருள் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டும் அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லி இருக்கிறார் என்றால் நாம் அதை பெற்றுக்கொள்வது எளிது அல்லவா? நாம் செய்யக்கூடிய ஒரே ஒரு காரியம், மனம் மாற வேண்டும், மனம் திருந்த வேண்டும், ஆண்டவரை நோக்கி வர வேண்டும், இழந்து போன ஆண்டவரை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். பாவம் செய்து செய்து இழந்து போன பரிசுத்த ஆவியானவரை திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும். நாம் பாவம் செய்து செய்து இறந்து போய் இருக்கின்றோம். அதில் இருந்து உயிர் பெற்று எழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது அந்த புதியதொரு வாழ்வை, அந்த புதியதொரு வழியை, அந்த புதியதொரு ஆசீர்வாதத்தை நம்மால் சுதந்திரித்துக் கொள்ள முடியும், சொந்தமாக்கி கொள்ள முடியும். பிரியமானவர்களை, அதை இந்த நாளிலே உங்களுக்கு தர அவர் சித்தமாக இருக்கின்றார். எனவே நீங்கள் வழி தெரியாமல் அலைந்து கொண்டு இருக்கலாம், வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கலாம், நோயை உடலில் சுமந்து கொண்டு இருக்கலாம், குற்றமுற்று போய் இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம். உங்களை ஆண்டவர் பலப்படுத்த போகின்றார். ஆண்டவர் உங்களை திடப்படுத்த போகின்றார். எனவே அவரிடம் நம்மை அர்ப்பணித்து இந்த அருமையான நேரத்திலே அவரை நோக்கி சில மணித்துளிகள், இயேசுவே எங்களுக்கென வைத்திருக்கக்கூடிய புதியதொரு வழியை திறந்து காண்பியும் அப்பையா என்று சொல்லி நாம் இப்பொழுது மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே எங்களுக்காக புதியதொரு வழியை திறந்து வைத்து எங்களை ஆசீர்வதித்து அந்த வழியின் வழியாக நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே பெரியவரும் உன்னதருமாக இருக்கின்றீர், பரிசுத்த தெய்வமாக இருக்கின்றீர், எங்களை வழி நடத்தக்கூடிய அன்பு நேசராக இருக்கின்றீர். நாங்கள் இதுவரை அகன்ற பாதையின் வழியாக சென்று எங்களுடைய வாழ்க்கையை துளைத்து இருக்கின்றோம். எங்களுடைய ஆன்மீக வாழ்க்கையிலே விழுந்து இருக்கின்றோம். இந்த நேரத்திலே எழுந்து உம்மை நோக்கி வந்திருக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, வாழ்வுக்கு அழைத்து செல்லும் வழி நீர் அல்லவா, எங்களை வாழ வைப்பவர் நீர் அல்லவா. இந்த நேரத்திலே எங்களை தூய்மைப்படுத்தி எங்களை வாழ வைத்து உமது மகனாக மகளாக மாற்றி தீ செயலில் இருந்து எங்களுக்கு விடுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இதோ உமது திருவுளத்தை நிறைவேற்ற வருகிறேன் என்று எபிரேயர் 10:9 வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, உமது திருவுளத்தை எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக. இதோ உமது திரு சமூகத்திற்கு முன்பாக அமர்ந்து உம்மை நோக்கி கண்ணீரோடும் வேதனையோடும் என்னுடைய இருள் மாற வேண்டும், பாவம் மாற வேண்டும், குற்றப்பழிகள் மாற வேண்டும், மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் குடும்பத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி புதிய வழிக்காக காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி பலவீனங்களில் இருந்து விடுதலை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்திடுவீராக. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை இப்பொழுது பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய தொழிலையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.